ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
437வது பாட்டு. பூதம் பித்தமிட வயிறீழைகள் சீதம் பர்ஜனி சூலை மகோதர் மாதங்கள் பெருமூலவி யாதிகள் குளிர்க ஆசும்.
வாதம் பித்தமிடா வயிறீழைகள் சீதம் பர்ஜனி சூலை மகோதர மாதங்க பெருமூலவியாதிகள் குளிர்க.
மாறும் கக்களோடு சில நோய் பிணியோடும் தத்துவகாரர் 90 அருவாரும் சுற்றி நில்வாழ் சதிகாரர்கள் வெகுமோக.
மாறும் கற்களோடு சில நோய் பிணியோடும் தத்துவக்கார 90 அருவாரும் சுற்றி நில்வார் சதிகாரர்கள் வெகுமோக.
சூழ்தும் சீற்ற கபையை மூவாசைகொள் ஏதும் தற்றுணர மலை மாயை சோரம் பொய்குடிலே சுகமாமென இதின் ஏவி.
சூதும் சித்திரகவாய் மூவாதி கொடேதும் சற்றுணராமலே மாயிது சோறும் பொய்குடிலே சுகமாமென இதின் மேவி.
தூசில் பச்சரமோடு குல உலகேழும் திற்பட ஓடிடும் உடலை தூவம் சுத்த அடியாரடி சேர அருள் தாராய் முருகா.
பொற்சரமோடு குல உலகேழும் பிற்பட ஓடிடுமோடனை தூவம் சுத அடியாரடி
தடாகமெல்லாம் அஞ்சு பிடவே அசுரகிரி ஹீனும் அனவே மிடு அயலீ வேதம் பத்திரமீது கலீதந்த குருவாய் அவதாரி
கடாவி தேவோ
பேரருளாதிய முருகனே.
தேஜம் கட்டி பின்னேகி மகா
வழிமாறு
சுரவாகி
வினோர் பணி வீரம் பழனாபுரி மேவிய பெருமாளே முருகா
பொச்சரமோடு குலம் உலகேழும் பிற்பட
ஓடிடுமோடனை
மூவாசுத
அடியாரடி நேரமின் அருள்வாய் பழனாபுரி மேவிய பெருமாள்.
வாதம் பித்த மிடா வயிறு என துவங்கும் திருப்பழனி THIRUPUGAZH. வாதம் பித்த மிடா வயிறு ஈழைகள் சீதம் பற்சனி சூலை மகோதர மாசம்கட் பெரு மூல வியாதிகள் குளிர் காசம். வாதம் உடலிலே வாயு மிகுத்தலாலாகிய நோய் வகை, பித்தத்தால் வரும் பிணிவகை, ஈரலினின்று தோன்றும் நீர் பித்தம், மிடா பெரிய பானை போன்ற வயிறு, கோழையால் வரும் க்ஷயநோய்கள் வகைகள், சீதமல நோய், பல்நோயால் வரும் ஜன்னி, சூலை நோய், வயிற்று உழைவு முதலிய நோய், மகோதரம் பெருவயிற்று நோய், நேத்திர ரோகம் அழகிய கண்களிலே உண்டாகும் நோய்கள், பெரிய மூல நோய்கள் ஆசன துவாரத்தில் காணும் நோய்கள், ஜுரம் குளிர், கோழையால் வரும் இழுப்பு சுவாசகாசம், மாறும் கக்கலுடே சில நோய் பிணியோடும் தத்துவக்காரர் 90 அருவாரும் சுற்றினில் வாழ் சதிகாரர்கள் வெகு மோகர். அடுத்தடுத்து வரும் வாந்தி முதலிய சில நோய் பிணி வகைகளுடன் 96 தத்துவ கூட்டத்தாரின் சூழலிலே வாழ்கின்ற வஞ்சகர்களும் பேராசைக்காரரும் ஆகிய ஐம்புல வேடர்களால் சூழ் துன் சித்திர கபாயை மூவாசை கொடு ஏதும் சற்று உணராமலே மாயை செய் சோரம் பொய்க்குடிலே சுகமாமென இதின் மேவி. சூழ்ந்துள்ள பொல்லாத விசித்திரமான கபாய் கவச்சம் தேகம், அந்த தேக ஆசையால் மண் பெண் பொன் என்னும் மூவாசையும் கொண்டு எந்த நல்ல பொருளையும் சற்றேனும் உணராமல் மாயையே விளைக்கின்ற கள்ளத்தனமும் பொய்மையுமே கொண்ட இந்த உடலே சுகம் என கருதி இந்த உடலை போற்றி விரும்பி தூசின் பொற்சரமோடு குலாய் உலகேழும் பிற்பட ஓடிடும் மூடனை தூவம் சுத்த அடியாரடி சேர நின் அருள் தாராய். நல்ல ஆடையாலும் தங்கச் சரங்களாலும் பொன்வடங்களாலும் இந்த உடலை அலங்கரித்து மகிழ்ந்து அந்த மகிழ்ச்சியால் ஏழு உலகமுமே எனக்கு பிற்படும்படி முந்தி ஓடுகின்ற மூடனாகிய நான், உலகெல்லாம் எனக்கு மதிப்பில்லை என்று ஆணவம் கொண்டு துள்ளி ஓடும் மூடனாகிய நான், தூய்மை வாய்ந்த அழகிய சுத்த அடியார்களின் திருவடியை சேரும் பாக்கியத்தை பெற உனது திருவருளை தந்தருளுக. தீதம் தித்திமி தீதக தோதிமி டூடுண்டுட்டுடு டூடுடு டூடுடு சேச்சென் செக்கன தோதக தீகுட என பேரி. சந்த வாத்தியங்களோடு பேரி வாத்தியம். சேடன் சொக்கிட வேலை கடாகமெல்லாம் சுற்றிடவே அசுரார் கிரி தீவும் பொட்டெழவே அனல் வேல்விடும் மயில் வீரா. ஆதிசேஷன் மயக்கமுறவும் கடல் அண்டக்கோளகை இவை முற்றும் அச்சம் கொள்ளவே அசுரர்கள் அருகிலிருந்த மலைகளும் தீவுகளும் பொடிபட்டு நாசமுறவும் நெருப்பை வீசும் வேலை செலுத்திய மயில் வீரனே. வேதன் பொற்சிர மீது கடாவி நல் ஈசன் சத்குருவாய் அவர் காதினில் மேவும் பற்றிலர் பேர் அருள் ஓதிய முருகோனே. பிரம்மனது அழகிய தலையிலே குட்டி நல்ல ஈசனுக்கு சத்குருவாக அமைந்து அவர் திருச்செவிகளிலே நாடுகின்ற பற்றற்றவர் பெறத்தக்க அருளாகிய பிரணவப் பொருளை உபதேசித்த முருகனே. வேஷம் கட்டி பின் ஏகி மகாவழி மாலின் பித்துரவாகி வினோர் பணி வீரம் கொள் பழனாபுரிமேவிய பெருமாளே. வேட்டுவக் கோலம், செட்டி வடிவு, வேங்கை மரக்கோலம், கிழவர் வேடம் ஆகிய வேஷங்களைப் பூண்டு பிறகு தினைப்புனத்துக்குச் சென்று சிறந்த வள்ளியின் மீது மோகப்பித்துக் கொண்டவனாகி தேவர்கள் வந்து வணங்கும் பராக்கிரமம் வாய்ந்த பழனாபுரியிலே வீற்றிருக்கும் பெருமாளே, பித்துக் கொண்டவனாகி மேவிய பெருமாளே, விண்ணோர் பணி பெருமாளே, வீரங்கொள் பெருமாளே, பழனாபுரி மேவிய பெருமாளே, தூய்மை வாய்ந்த அழகிய சுத்த அடியார்களின் திருவடியைச் சேரும் பாக்கியத்தைப் பெற உனது திருவருளை தந்தருளுக.
பிரணவப்பொருள் தெரியாத பிரம்மனை முருகவேள் குட்டி சிறையிலிட்டு பின் சிவபெருமான் விடும்படி சொல்ல பிரம்மாவை சிறையில் என்று விட்டதும் பிரணவப்பொருள் யாது என்று சிவபெருமான் கேட்க அவருக்கு அதை முருகவேள் உபதேசித்ததும் கந்தபுராணத்திலே விரிவாக கூறப்படுகிறது. இங்கனம் உபதேசித்த இடம் குருமலை எனப்படும் சுவாமிமலை. திருத்தணிகையிலே உபதேசித்ததாக தணிகை புராணம் கூறுகிறது. தணிகையில் நந்தியாற்றங்கரையில் உள்ள முருகவேளுக்கும் சுவாமிநாதன் என பெயர்.
என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு 15ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு உங்கள் வீட்டில் ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை கரோகரா.